அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க.
என் நிவின் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. மலேசியாவுக்கு போயிட்டு குமரன் இருந்த இடத்துலலாம் போய் பார்க்குறாங்க. அவங்க இல்லை, வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி குமரன் வரவே இல்லையா அப்படிங்கிறாங்க. என்ன என்ன சகல, என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு விஜய் கேட்க, ஆமாம் ஒரு 2-3 நாள் தான் வந்தாராம், அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியலையா, போட்டியாக கிடக்கு அப்படிங்கிறாங்க. வேலைக்கும் போகலையா அப்படிங்கிற ஆடி போகிறாரு. கங்கா அப்படி தூக்கி வாரி போடுது. என்னாச்சு, என்ன என்ன, ஐயோ இவங்க வேறு பின்னாடி வந்து கேட்டாங்களே. ஒன்றும் இல்லை கங்கா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கள், என் புருஷனுக்கு என்ன ஆச்சு, ஐயோ என் புருஷன் எனக்கு வேணும், இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே தேவையில்லை, இப்போ தான் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், பணங்காசை விட பக்கத்தில் பாசமாக இருக்க புருஷன் பொண்டாட்டி சொந்த பந்தம் தான் உறவு தான் முக்கியம்னு. என்னாச்சு விஜய் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பேசாமல் இருங்க, உங்கள் புருஷன் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுறது எங்களோட பொறுப்பு, போதுமா, ரொம்ப thanks Vijay, எப்படியாவது என் புருஷனை கொண்டாந்துருங்க, என் மாமா எனக்கு வேணும் அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நிவினை பார்த்து விஜய் சொன்னாங்க, சரி நிவின் நீங்கள் கிளம்பி வாங்க, அங்கே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கல. சரி விஜய் நான் வர்றேன், இன்னும் ஒரு 2 விஷயம் இருக்குது, நான் பார்த்துட்டு வர்றேன், அக்கம் பக்கம் கேட்டு வரேன் அப்படின்ட்டு அக்கம் பக்கம் கேட்குறாங்க. கேட்டால் பார்த்தா தூக்கி வாரி போடுதுங்க. ஒரு ஆள் வந்தார், கூட்டிகிட்டு போனாங்க, அவ்வளோதான் தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆளா யார் அப்படிங்கிறாங்க. நல்லா தாடியெல்லாம் வச்சுருந்தாரு, கட்டையாக குட்டையாக கொஞ்சம் கரெக்டாக இருந்தார் அப்படிங்கிற, பசுவாக தான் இருக்குமோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. இந்த ஆள் தான், அவங்களோட பேசிக்கிட்டு தான் போனாங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. தூக்கி வாரி போடுது நிவினுக்கு. உடனே கால் அடிக்கிறாரு விஜய்க்கு. விஜய் தனியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியாக போனால் பின்னாடியே கங்காவும் காவேரியும் போகிறாங்க. உடனே விஜய் பார்க்குறாரு, ஐயோ பக்கி ஏன்டி வர்ற போடி, ஏமாம்மா உங்கள் பின்னாடி நான் வராமல் நீ வர்றதுனால கங்கா வருது பாரு, உன் அக்காவை எப்படியாவது கூட்டிகிட்டு போ, இங்கே தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. நிவின் பேசுகிறாரு குமரனை பற்றி, போ ஓகே பாஸ் ஓகே அப்படின்ட்டு. அக்கா வாக்கா என்னை அடித்து விரட்டுறாரு. ஏண்டி எதுக்குடி? அது ஆஃபீஸ் கால்க்கா, ஆஃபீஸில் ஏதோ பிரச்சனையாக பேசுகிறாரு. இல்லையே ஏதோ நிவின்ட மாதிரி இருந்துச்சு. ஐயோ நிவின் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னார், போக்கா வாக்கா அப்படின்னு சொல்லி கூட்டி போகிறாங்க. இல்லை இல்லை இரு இரு அப்படிங்கிறாங்க. அடுத்து நிவின்ட்ட பேசுகிறாரு, நடந்ததை சொல்கிறாங்க. பசு தான் எல்லாத்துக்கும் காரணம் ப்ரோ அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கல, சரி நீங்கள் சீக்கிரம் வாங்க, வந்ததுக்கப்புறம் அவனுக்கு டின்னு கட்டுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வர்றாரு விஜய் பார்த்து கேட்குறாங்க கங்கா, என்னாச்சு விஜய் என்ன அப்படிங்கல. ஒன்றும் இல்லைங்க, இது என் கம்பெனி விஷயம், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாடா அப்படின்னு அப்படி காவேரி பெருமூச்சு விட்றாங்க. என்ன நம்ம ஆள் ஒரு மாதிரியா பெருமூச்சு விடுதே அப்படின்னு பார்க்குறாரு. ஏன்னா வேற ஏதாவது மாற்றி சொல்லிடுவாரோ, நம்ம இதை சொல்லி வச்சிருக்கோமே அப்படின்னு பயத்தில் இருந்தாங்க நம்ம காவேரி செல்லா குட்டி. அதுக்கப்புறம் கங்கா போயிருந்தா. போனதுக்கப்புறம் ஏய் என்னடி என் பொண்டாட்டி என்ன அப்படின்னு நெஞ்ச தூக்கி இப்படி பெருமூச்சு விட்டா என்ன அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மாமா, ஐஃபை அடிச்சுக்கிறோம் அப்படின்னு கையை அடிச்சுக்கிறாங்களா. என்னடி? இல்லை நீங்கள் சொன்னீங்கல்ல கம்பெனி விஷயமா பேசுனேன்னு. ஆமாம், அது எப்படிங்க சொன்னீங்க? அது என்னமோ தோணுச்சுடி சொன்னேன். அதே தாங்க நானும் சொன்னேன். என்ன சொன்னேன்? கம்பெனி விஷயமா பேசுகிறாருக்கா, ஒன்றும் இல்லைக்கான்னு.
ஐயோ என் செல்ல பொண்டாட்டி நீ சொன்னதை நான் சொல்லியிருக்கேனா? இல்லைங்க நீங்கள் சொல்கிறத நான் சொல்லியிருக்கேன் ஐயோ அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டிக்கிறாங்க. இது தாண்டி ஒத்துமைங்கிறது. போன ஜென்மத்தில் நம்ம ரெண்டு பேருக்கு தாண்டி ஆண்டையை முடிச்சு போட்டுருந்துருக்கேன். இந்த ஜென்மத்திலேயும் அதே தான் போட்டிருக்கான். ஏதோ கிரிக்கெட் போல இருக்கு கொஞ்சம் தூங்கிக்கிட்டு, அதனால தான் ரெண்டு பேருக்கும் ட்ராக்கு வேறு வேறையாக போயிட்டு மறுபடியும் இணைஞ்சிருக்கான் அப்படிங்கிறாரு. ஏன் பாஸ் பழசெல்லாம் பேசிக்கிட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. சாரிடி சாரிடி அப்படிங்கிறாரு. ஆனாலும் எப்பட்றா வேற என்ன சொல்கிறது, நான் என்ன லவ்வர் இருக்குது லவ்வர்கிட்ட பேசினேன் அப்படின்னு நான் சொல்ல முடியும்? ஓ தலைவருக்கு அந்த ஆசை வேறு இருக்கா? ஆளுங்க நிறைய நிற்கிறாங்க, போய் பாருங்க. இந்த மூஞ்சியை வச்சு போய் சைட் அடிங்க. ஏன் ஏன் இந்த மூஞ்சிக்கு வர மாட்டாங்களா என்ன? ஏன்டா அப்படிலாம் சொல்கிற? என் புருஷனுக்கு 1000 பொண்ணு கூட வரும், ஆனால் என் புருஷன் அவ கண்ணுக்கு இந்த காவேரி மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஓகேடி என் செல்ல பொண்டாட்டி அப்படிங்கிறாரு. சரிங்க பாஸ், இப்போ என்ன ஆச்சு? நிவின் என்ன சொன்னார்? கரெக்டாக காரியத்தில் இருப்பியே. என்ன மாமா அவளைத்தான் நீங்கள் பாவம் பயத்தில் இருக்கான்னு ஒதுக்கி விட்டீங்க சொல்லாமல். ஏன்ட்டு சொல்லலாம்ல? சொல்லலாம். ஆனால் என் பொண்டாட்டி ஆர்வ கலர் பின்னாடியே வருமே, நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன்ட்டு. மாமா என்ன மாமா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுவை தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. அப்பா அவர் தான் கடத்தி வச்சுட்டு வாய்ஸ் நோட்லாம் விட்டதா? ஆமாம் காவேரி, அப்போ எங்கள் அப்பா மேலே எந்த தப்பு இருக்காதோ அப்படி தான் தோணுது. குமரனை விட்டு பொய் சொல்ல வச்சிருக்கான்னா அப்போ எல்லாமே இங்கே வந்திருக்கிறதெல்லாம் ஃப்ராடு தான் இருக்குது. இன்னைக்கு இவங்க மூஞ்சியெல்லாம் கிழிச்சு எறிகிறேன் பாரு அப்படின்ட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் பசு தான் காவேரி அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சரி நிவின் வந்தோன்னே போகணும், இன்னும் 2 மணி நேரத்தில் ரீச் ஆயிடுவார், சென்னைக்குள்ள உள்ளார வந்துடுவார், நாங்கள் 2 பேரும் போகணும். பசுபதி இருக்கிற வீடு பூரா நிவினுக்கு தான் தெரியும், நாங்கள் போய் அடித்து தூக்கிட்டு வரோம். பாஸ் பாஸ் நானும் வரேன் பாஸ். ஏன்டி செல்லக்குட்டி எதுக்கு நீங்கள் வர்றீங்க? ஆமாம் அவங்க பையலை தூக்கி கடத்தி வச்சிருந்தீங்களே, அப்போ ஒரு ஆட்டம் போட்டிங்களே பாப்பா பக்கமான குத்தாட்டம். ஆமாம் அதுக்கு பக்கத்தில் நானும் ஆடணும் போல் ஆசையாக இருக்குது தெரியுமா. குமரன் மாமா சொன்னார் 3 பேர் நீங்களாம் ஆடுனீங்களாமே. ஐயோ பாடுனா ஆடுனுட்டு நீ புள்ள வச்சிருக்கடி, பிள்ளையெல்லாம் பிறக்கட்டும் அப்புறமா டுயட் பாடுவான். அதெல்லாம் முடியாது, இப்போவே எனக்கு ஆடணும் போல இருக்குது அப்படின்னா இப்போவே ஆடு அப்படிங்கிறாங்க. நோ நோ நானும் வருவேன், இதுக்கு தாண்டி நான் உங்ககிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். ப்ளீஸ்மா எங்கே போகிறேன்னு கேட்பாங்களே. ஏங்க கம்பெனி விஷயம் இப்போ தான் சொல்லியிருக்கோம்ல. சரி சரி விடு கேட்கவா போகிற அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்புறாங்க. நிவினும் வந்துடுறாரு. 3 பேரும் பறந்தடிச்சு போகிறாங்க பசுபதி வீட்டுக்கு. அவங்க பார்த்தா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்குதுங்க. போய் டொமைல் டொமைன்னு போட்டு உடச்சி எடுக்க, டே எதுக்குடா இங்கே வந்த, ஏன்டா இங்கே வந்த அப்படின்னு எல்லாம் கத்த, இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்து கண்ணில் வச்சிடுறாருங்க நம்ம தளபதி. அதுக்கப்புறம் பார்த்தா டே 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 வேணாண்டா வேணாண்டா அப்படிங்கிறாங்க. அப்போ குமரன் எங்கே இருக்காருன்னு சொல்லு. குமரனா அவனை என்கிட்ட எங்கே கேட்குற, என்கிட்ட எங்கே கேட்குற, அவன் எங்கேயோ மலேசியாவுக்கு வேலைக்கு போயிட்டான்லாம் சொன்னாங்க. யார் சொன்னது? அது யாரோ சொல்லிக்கிட்டாங்க, நாங்கள் யார்கிட்டையுமே சொல்லலை. உனக்கு எப்படி தெரியும்? அது வந்து என்கிட்ட டே என்ன என் வீட்டில் பை வச்சிருக்கியா அப்படிங்கல. அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸ்பை வச்சு என்ன பண்ணுற சொல்லு அப்படிங்கல. அப்போல்லாம் இல்லை, என் சம்மந்தி தான் சொன்னார். ஓ எங்கள் சித்தப்பனா, அந்த ஆளுக்கு நான் வச்சுக்கிறேன் வீட்டில் போய் கச்சேரி. இப்போ உன் உடம்புல எந்த நோவும் இல்லாமல் இருக்கணும்னா என் சகலையே நீ இப்போ அனுப்புகிற, இல்லைன்னு வையேன் அப்படிங்கல. ஆஹா இவன் விட மாட்டான் போல இருக்கே, எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கான் அப்படின்ட்டு இருந்தாலும் உடனே சம்மதிக்க கூடாதுன்னு முடியாது முடியாதுங்கிறாங்க. பளிர் பளிர்னு ராகினிலேருந்து பிள்ளைங்கலேருந்து எல்லாத்துக்கும் அடி நொறுக்குறாங்க. காவேரி சும்மா விட்டு விளாசுது, நிவின்னு பிடிச்சி தாக்குறாங்க. வேறு வழியே இல்லை, குமரன் இருக்க இடத்த சொல்லிடுறாங்க. கட்டு போட்டு வச்சுருக்காங்க, ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுருக்காங்க. அட பாவி, இந்த என் குமரன்ட்டு ஃபோன் அப்படின்னு பிடுங்குறாருங்க முதல்ல. அதுக்கப்புறம் தான் குமரனை காமிக்கிறாங்க, பார்க்குறாங்க. காவேரி, விஜய் ப்ரோ, நிவினு, டே அண்ணே அப்படின்னு எல்லாம் கட்டி பிடிச்சி கட்டெல்லாம் அவுக்குறாங்க. அப்படியே பலான்னு ஒரு அறை கொடுத்தோன்னே பசு என்ன பண்ணுறான், நான் தான் இருக்கிற இடத்த சொல்லிட்டேன், அவுத்து விட்டுட்டேன், அப்புறம் ஏன்டா என்ன அடிக்கிற அப்படின்னு பசு சொல்ல, நீ இப்படி வந்து கட்டி வச்சு எங்களை எல்லாத்தையும் அலக்கழிச்சில, அதுக்கு தாண்டா இந்த அடி, இதோடு இருக்காதுடா, இன்னும் நீ முத்துமலர் அனுப்பியிருக்கியே, அதுக்கான உண்மை கக்கணும் இல்லையா, இப்போவே நான் போட்டுருவேன் அப்படின்னு நெத்தியில கண்ணை வைக்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் குமரனை மட்டும்தான் கடத்தினேன். சரி, எதுக்கு கடத்தினேன், ஏன் அந்த மாதிரி நோட்ஸ்லாம் போட்ட, எதுக்கு இப்படி பேசுன, போய் சொன்னேன், சொல்லுப்பா சொல்லு. அது சும்மா அவங்கள பயமுத்துறதுக்கு. டேய், பயமுத்துறதுக்கு ரெண்டாம் தாரம் இருக்குது, அவங்க அப்பன் பண்ணது எல்லாம் காவேரியோட அப்பா ரெண்டாம் தரம் தான் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் குமரன் ஏன் சொல்ல வச்ச, உண்மையை சொல்லு. சொல்ல முடியாது சொல்ல முடியாதுங்கள துப்பாக்கி எடுத்து என்ன பண்ணுறாரு, ரோல் அப்படியே ஸ்டான் அமுக்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அந்த வீடை வந்து எழுதி வாங்கன்னு ஆசைப்பட்டேன், என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை, அதுக்காக தான் பண்ணேன் விஜய், ப்ளீஸ் விஜய் அப்படின்னு அழுகிறேன். அடிச்சே நீ என்னடா பெரிய வில்லேன்னு நினச்சேன், இப்படி அழுகுற, எங்கே உச்சாதுக்கு போயிருக்கியா அப்படின்னு கீழே குனிஞ்சு பார்க்க காவேரி இருந்துட்டு, அச்சே என்ன பாஸ் நீங்கள், என்னம்மா இதில் என்ன இருக்குது, உச்சா போயிட்டான்னு கேட்டேன், பயத்தில் எல்லாரும் உச்சா போயிட்டு சொல்லுவாங்க. ஐயோ ஓயாமா அதையே சொல்லாதீங்க மாமா, ஏ எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா, அதெல்லாம் போகலைன்னா மனுஷன் உடம்பு கெட்டு போயிருண்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது சரிதானேன்னு விஜய் கேட்குறேங்க. அடுத்து பலார் பலான்னு அரைகிறாங்க. உண்மையை சொல்கிறியா சொல்லலையா அப்படின்ட்டு நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு, முத்துமலர் குடும்பம் கஷ்டப்பட்ட குடும்பம், அவங்க அப்பா நான் அடைச்சி வச்சுக்கிட்டு நான் தான் இப்படிலாம் பண்ண சொன்னேன், எல்லாமே கிராஃபிக்ஸ் தான், எல்லாமே நாங்கள் பண்ணதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க பசுபதி. அதுக்கப்புறம் சும்மா விடுவாங்களா என்ன, போலீஸுக்கு கால் பண்ணி அள்ளி கொண்டு போயிடுது. அதுக்கப்புறம் குமரனை கட்டி பிடிச்சி அப்படியே ஆளாளுக்கு தழுவிக்கிறாங்க. குமரனோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே கங்காவை கூப்பிட்றாங்க. கங்கா அப்படிங்கல குமரன் குமரன் குரல் மாதிரியே இருக்குமா, எப்போ பாருமா அவர் நினப்பா வருதுமா, நீ வந்துட்டா இனிமேல் நான் எங்கேயுமே விட மாட்டேம்மா, ஒரு ஆளோட அருமை, அதுவும் புருஷனோட அருமை வேணும்மா, பணம் இல்லை பணம் இல்லைன்னு அவரை துரத்துனாலும் எவ்வளோ தப்புன்னு இருக்குது. இப்போ பார்த்தியா காவேரிலாம் ஒரு புருஷனோட இருக்கா, எனக்கு நான் என்னமோ நீ இருக்கிற எல்லாம் இருக்குது, ஆனாலும் தனிமையாக இருக்க மாதிரி இருக்குதுமா, எனக்கு என் புருஷன் வேணுமா அப்படின்னு அழுகுறாங்க. கோதாவரி கங்கா கங்கா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கூப்பிட, அம்மா எனக்கு என் மாமா கூப்பிட்ற மாதிரி இருக்குமா. அப்போ சாரதா என்ன பண்ணுறாங்க, எதுவும் சொல்லாதீங்க அப்படின்ட்டு, ஏண்டி கங்கா இப்போ என்ன திடீர்னு பாசம் பொங்கிருச்சு அப்படிங்கல காவேரி வந்துடுறாங்க. ஆமாக்கா நீ எப்போ பாரு மாமாவை கரிச்சு கூட்டிகிட்டே இருப்ப, வேணாம் வேணாம் பணக்கார மாமா, இங்கே பாரு காவேரிக்கெல்லாம் பணக்கார புருஷன், நீ அப்படி இருக்கிறியான்னு கேட்பியே, இப்போ என்ன, அதெல்லாம் வேணாண்டி, பணமாவது கிணமாவது பாசம் தாண்டி முக்கியம், எனக்கு மாமா வந்தால் போதுண்டி, இருக்க கட்டி பிடிச்சிக்குவேன். அப்படியா, நிஜமா நிஜமா, அப்போ இங்கிட்டு பாரு இக்கட சூடு அப்படிங்கல திரும்புகிறாங்க. குமரன் மாமான்னு ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. விஜய் பார்க்குறாரு காவேரி, ம் ம் அப்படின்னு சொல்ல, என்ன உனக்கு ஒன்றும் என்ன சொல்லேன்னு தெரியல, அங்கே எப்படி கொடுக்குறாங்க அதே மாதிரி ம் ம் நம்மளும் அப்படிங்கல ம் அப்படின்னு மாடியை காமிக்கிறாங்க. ஓகே விடு ஜூட் அப்படின்னு ரெண்டு ஓடிடுறாங்களா. இங்கே பார்த்தா கங்கா அழுகுறாங்க.
மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, இனிமேல் நீங்கள் எங்கேயும் போக வேணாம், நீங்கள் என் கூட தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சாரதாவும் என்ன தம்பி எப்படி இருக்கீங்க, இப்படி அடிச்சு போட்டிருக்கேன், அந்த பசு தான் அத்தை எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டி எல்லாரும் வர்றாங்க. அப்பா பார்த்து சந்தானத்துக்கு மேலே எந்த தப்பு இல்லைங்கிறதே நிரூபிச்சிடுறாங்க. அப்பாடா அப்படின்னு பாட்டி ரொம்ப பெருமிச்சு விடுது. அதாவது காவேரி பாட்டி. காவேரி பார்க்குறாங்க, மேலேருந்து இறங்கி வர்றாங்களா, எல்லாத்துட்டையும் பேசிட்டு வந்துடுவோம், ஒரு தப்பாக போயிடும் அப்படின்ட்டு, பாட்டி தாத்தா எங்கள் அப்பாவை தப்பாக பேசுனீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, பேசணும் தான் இல்லைங்களா, ஆனால் இதெல்லாம் உங்கள் அப்பா மேலே தப்பு இல்லைன்னு நிரூபித்தது யாருடி, என் பேரன் தானே. ஆமாம்மா உங்கள் பேரன் தான், ஆனாலும் இப்போ என் புருஷன் இல்லை அப்படின்னு காவேரி சொல்ல, காவேரி அப்படியே குனிஞ்சுக்கிட்டு விஜய் பார்க்க, என்ன என்ன அப்படி பார்க்குறீங்க, என் புருஷன் தானே நீங்கள், இல்லடி அப்புறம் உன் உயிரடி ஐயோ அப்படிங்கிறாங்க. தாத்தாவும் பார்க்குறாரு, எப்படியோம்மா சாரதா உன் புருஷன் நல்லவன் தெரிஞ்சிருச்சு, இதோட இந்த பீடை விட்டாச்சு அப்படிங்கல முத்துமலரை பார்க்குறாங்க. அந்த குடும்பத்துக்கு போகிறாங்க. போயிட்டு கிளம்புறீங்களா எல்லாரும் அப்படிங்கிறார் விஜய். என்ன தம்பி உங்களை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, போலீஸுக்கு போயிட்டாங்க, இந்த போலீஸ் வருது அப்படிங்கிறாங்க. 3 பேரையும் கைது பண்ணணும் அப்படிங்கிறாங்களா. அப்படியே 3 சம்பிச்சு போய் நிற்கிது. நாங்கள் வறுமைக்காக தாங்க இப்படி நடித்தோம், வேற எங்கள் மேலே எந்த தப்பு இல்லை தம்பி அப்படின்னு அழுகுறாங்க. அப்போ சாரதா பார்க்குது, அக்கா நொக்கான்னு வந்தியடி, நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் மாமியாரை திட்டிட்டேன் தெரியுமா, இப்போதான் மாமியார் திட்டுன்னு தெரியுதாடி அப்படின்னு பாட்டி சொல்ல, சும்மா இருங்கத்த அப்படின்ட்டு முத்துமலரை பார்க்குது, ஒரு அறை கொடுக்குது. எப்படி காசுக்காக இப்படிலாமா நடிப்ப, இன்னொருத்தன் பொண்டாட்டின்னுட்டு, சீ உன் புருஷனுக்கு அசிங்கல்ல, என்னை மன்னிச்சிருங்கக்கா. ஐ மறுபடியும் அக்கான்னு சொல்றியா, சரி சரி சொல்லிக்க, ஏன்னா என் புருஷனுக்கு தான் நீ பொண்டாட்டி இல்லைல்ல, அதனால வழிபோக்கன் யாரோ நம்மளோட சின்னவ அக்கான்னு கூப்பிட்றேன் நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் காவேரி என்ன பண்ணுறாங்க, பாஸ் இப்போ இவங்க பாவமாக இருக்குது பார்க்கல, விட்டுடலாமா, நானும் அதாண்டி சொல்லலாம்னு நினச்சேன், நீ எதுவும் நினைப்பேன்னு. என்ன பாஸ் நான் அப்படியே நினைப்பேன், சரி இப்போ இவங்களுக்கு வேலை போட்டு கொடுப்போம், அவங்க புருஷனை மீட்டெடுப்போம், எல்லாம் பசு பண்ண வேலை தான், ஏங்க நீங்கள் பசுவுக்கு சாட்சி சொல்லுவீங்களா எதிரா அப்படின்னு விஜய் கேட்க, கண்டிப்பாக சொல்லுவோம் தம்பி, உங்களை கொத்த வந்த பாம்புக்கே பால் வாக்குறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவங்க, கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதே இடத்துல இருந்துக்கோங்க, வேலையை உங்கள் பையனுக்கு சேர்த்துக்கிறேன், போட்டு கொடுக்குறேன், உங்கள் வீட்டுக்காரையும் வர வைங்க, கோர்ட்டில் கேஸ் நடக்கும், பசுவுக்கு நீங்கள் கரெக்டாக சப்போர்ட்டிங்காக பேசாமல் ஆதரவாக பேசாமல் எங்களுக்கு தான் இருந்தீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சுட்டு அப்படிலாம் பண்ணுவோமா, உங்கள் மனசு என்ன, நீங்கள் மனசில் வள்ளல், எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து சிறந்த குணம், பண்பானவர், உயர்வானவர், அழகானவர் அப்படின்னு அடுக்க போதும் போதும் அப்படின்ட்டு காவேரி என்ன பண்ணுறாங்க, அவங்க சொல்ல சொல்ல ரொம்ப அப்படியே புகழ்ந்து வருதோ, புகழ்ச்சியா வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தான் போகலாம், போனால் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.